Hi friends, welcome to magic world. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீசக்தி குழுக்கள் நம்பர் நானூற்றி இருபத்தெட்டு guessing தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனை வந்து சேரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீசக்தி குழுக்கள் நம்பர் நானூற்றி இருபத்தெட்டு guessing பார்க்குறதுக்கு முன்னாடி நான் நேற்று எந்த விதமான guessing கொடுத்துக்கிறோம், நம்மளுக்கு எந்த வித விதமான வின்னிங் வந்துக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் குழுக்குள் நம்பர் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டோட நேற்று guessing பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆல் போர்டில் இது ஆல்ரெடி மூணு சொல்லியிருக்கேன். நமக்கு அப்படியே மூணு பாஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு அடுத்து வந்து ஏ போர்டு நான் ஆல்ரெடி ஏழு சொல்லியிருக்கேன், சரிங்களா? பாருங்கள், ஏ போர்டில் ஏழு நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து வந்து நம்ம பி போர்டில் ஏழு நம்ம கணக்கு வரல, ஏ போர்டில் கணக்கு வந்துடுச்சு, சரிங்களா? அதுக்கடுத்து வந்து சி போர்டு மூணு. இங்கே பாருங்கள், நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட நேற்றே சொல்லிட்டேன், சி போர்டு இல்லை பி போர்டு சிபிசி ஏன்னா மூணு confirm வரும் நேற்றே சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு, சரிங்களா? மூணு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு சி போர்டு, சரிங்களா? நமக்கு பி போர்டு மட்டும்தான் நம்மளுக்கு ஜஸ்ட்டில் இது ஆயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து த்ரீ டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நேற்று ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் முழுக்க முழுசாவே பவர் நம்பர் டிக் நம்பர்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம், அதனால நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்துருக்க நம்பர் வந்து இரநூத்தி எழுபத்தி மூணு, அவங்க நம்மளுக்கு அடிச்சது வந்து எழுநூற்றி எழுபத்தி மூணு, சரிங்களா? நம்மளுக்கு ஏ போர்டு மட்டும்தான் ஜஸ்ட்டு மாறிச்சு. பிசி நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து நான் சி மூணு சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேங்க பாருங்கள், எண்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, எழுபத்தி மூணு ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி மூணு ஏழு கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கீங்க பாருங்கள், முப்பத்தேழு, இருபத்தேழு, சரிங்களா? அதே விதமாக நம்மளுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கேயும் நமக்கு ஏபிபியில் வந்து அப்படியே மாறிச்சு. அது ரிவர்ஸாக வந்திருக்கணும், பிசியில் மாறிச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏசி கூட தான் எழுபத்தி மூணு தான் கொடுத்துருக்கு, அது எழுபத்தி மூணு வச்சுக்கிறாங்க, ஜஸ்ட்டு மாறிச்சு. அதுக்கடுத்து வந்து பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் நான் நேற்றே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், எழுபத்தி மூணு, ஐநூற்றி எழுபத்தி மூணு பாக்ஸ், முந்நூற்றி எழுபத்தஞ்சி பாக்ஸ். சரிங்களா? இரநூத்தி எழுபத்தி மூணு பாக்ஸ் எல்லாமே கூட நம்மளுக்கு வந்து பிசி அப்படியே உக்காந்துச்சு. இரநூத்தி எழுபத்தி மூணு நம்ம பாக்ஸ் போட தேவையில்லை, நேராகவே பிசி அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? நான் அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளாம் ஒரு டீமாக வேலை செய்யலாம். அதுக்காக தான் கேட்குறேன். உங்கள் காமெண்ட் கூட எனக்கு கேட்குறதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா உங்கள் காமெண்ட் கூட கொடுத்தீங்கன்னா நான் பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு லைவில் வரலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஏன்னா லைவில் வந்துட்டேன்னா நம்ம ரெண்டு பேரும் கணிப்பு கணிப்பு கொஞ்சம் கிட்ட வந்துச்சுன்னா கன்ஃபார்மாக வின்னிங் நம்பர் வாங்கலாம். ஏன்னா நம்ம பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம ஆல்ரெடி வின்னிங் எடுக்கிறோம். இப்போது அதுதான் சொல்கிறேன், மிஸ் ஆனால் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகுது. ஏன்னா வின்னிங் வந்தால் தொடர்ந்து வருது நமக்கு அர்த்தம். போன மாதம் அஞ்சு வின்னிங் வாங்கிட்டோம், ஆனாலும் நம்மளுக்கு அது இதாகல. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு மொக்கம் வாங்கினது கொஞ்சம் அதே விதமாக மிஸ் ஆகணும், ஜஸ்ட் வந்து மிஸ் ஆகுது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு எல்லோரும் கூட ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். ஸ்கிப் பண்ண யாருக்குமே புரியாது. ஏன்னா உங்களுக்கு அதை கஷ்டப்படுத்த நான் இந்த வீடியோ வச்சுன்னுக்கிறேன். சரிங்களா? வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீசக்தி குழுக்கள் நம்பர் நானூற்றி இருபத்தெட்டோட guessing ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இது முழுக்க முழுசாகவே பவர் நம்பர் ட்ரிக் நம்ம வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா Tamil Nadu power number, Kerala power number, அதோட ட்ரிக் நம்பரை வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். சரிங்களா? வின் ஆன ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம எல்லாமே பண்ணுறோம். அதனால தான் நம்மளுக்கு வந்து வின்னிங் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்ரீசக்தி நானூற்றி இருபத்தெட்டு ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு நாலு support நம்பர் வந்தால் ஆறில் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து எயிட்டி பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது நம்பர் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா அதுக்கடுத்து வந்து A board, B board, C board, A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரெண்டு நாலு ஜீரோ மூணு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ நாலு மூணு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் எட்டு ஆறு ஜீரோ ஒம்பது. இதில் நம்மளுக்கு எயிட்டி பர்சன்ட் வர நம்பர் என்னென்னா, ஏ போர்டில் ரெண்டு ஜீரோ ஆறு. பி போர்டு பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு மூணு. சி போர்டு பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ ஆறு வரதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஏ போர்டில் நேற்று வந்து நம்ம சி போர்டு கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரெண்டு வரதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரெண்டு இல்லை ஜீரோ வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது ஏ போர்டில். சரிங்களா? ஏ போர்டில் ரெண்டு இல்லை ஜீரோ வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து சி போர்டு பார்த்திங்கன்னா எட்டு கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு சி போர்டு பொறுத்த வரைக்கும். ஓகே, த்ரீ டிஜிட்டலுக்குள்ளே போய் பார்க்கலாம். த்ரீ டிஜிட்டலில் நம்ம நேற்று சி நேற்று த்ரீ டிஜிட்டலில் நம்ம பதினஞ்சு நம்பர் கொடுக்குறோம். அந்த பதினஞ்சு நம்பர் என்னென்னு பார்க்கலாம். ஏன்னா Tamil Nadu power number, Kerala power number வச்சா கிட்டக்கிட்ட வந்து முப்பது நம்பர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நம்மளுக்கு கணிப்பு அதிகமாக வர நம்பர் தான் நம்ம எடுக்கிறோம் ட்ரிக் நம்பர் வச்சு. சரிங்களா? அந்த பதினஞ்சு நம்பர் என்னென்னு பார்க்கலாம். இரநூத்தி இருபத்தெட்டு, இரநூத்தி முப்பத்தொம்போது, நானூற்றி நாற்பத்தெட்டு, முந்நூற்றி அறுபத்தெட்டு, ஜீரோ பதினேழு, டபுள் ஜீரோ சிக்ஸ், இரநூத்தி இருபத்தாறு, நூற்றி நாற்பத்தாறு, நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, நானூற்றி நாற்பது, அறுநூற்றி அறுபது, ஐநூற்றி எண்பது, தொள்ளாயிரத்தி பத்து, எழுநூற்றி தொண்ணூற்றெட்டு, நூற்றி முப்பத்தி ரெண்டு. இது முழுக்க முழுக்க முழுசாகவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் நம்ம நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து இது பதினஞ்சு நம்பருக்குள்ளே வந்து நம்ம பெஸ்ட் நம்பராக ஆறு நம்பர் பெஸ்ட் நம்பராக எடுக்கிறோம். அந்த ஆறு நம்பர் பெஸ்ட் நம்பர் என்னென்னா இரநூத்தி இருபத்தெட்டு, நூற்றி நாற்பத்தாறு, ஜீரோ பதினேழு, தொள்ளாயிரத்தி பத்து, முந்நூற்றி அறுபத்தெட்டு, ஐநூற்றி எண்பது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆறு நம்பரில் வந்து நம்ம எப்பவுமே ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறோம். சரிங்களா? ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறோம். அந்த ரெண்டு பாக்ஸ் என்னென்னா இரநூத்தி இருபத்தெட்டு பாக்ஸ் கூட ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தா ஜீரோ பதினேழு ட்ரை பண்ணலாம். ஏன்னா ரெண்டுத்துக்குமே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? கணிப்பு அதிகமாக வருது நம்மளுக்கே அதில், அதனால சொல்கிறேன். அது இன்னொன்று என்னென்னா நம்மளுக்கு என்ன டபுள் செவன் த்ரீ அடிச்சுக்கிறேன். அதில் ஒரு ஏழு கன்ஃபார்மாக வரும். இன்றைக்கி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கூட பார்க்கலாம், ஏன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? நம்மளுக்கு வந்து ரெண்டு எட்டு confirm. ஏ போர்டில் வந்து ரெண்டு ஜீரோ வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சி போர்டில் வந்து எட்டு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் திருப்பி நமக்கு டபுள் செவன் த்ரீல ஒன் திருப்பி ஏழு எட்டு வந்துருக்கான்னா அது வெறும் பி போர்டில் மட்டும்தான் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா?
இன்னும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ரெண்டு ஜீரோ வந்து ஏ போர்டு ஸ்ட்ரா பாஸ் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. சி போர்டில் எட்டு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. சரிங்களா? இல்லை ரெண்டுத்தில் இல்லைன்னு சொல்லணும்னா இப்படி ஏழு திருப்பி வரவங்க தான் பி போர்டில் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக. இது ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து வந்து ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் ஏபியில் இருபத்தி ரெண்டு முப்பத்தாறு ஐம்பத்தெட்டு பதிமூணு, பிசியில் பதினேழு நாற்பத்தெட்டு இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு, சி போர்ட் ஏசி பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு பதினாறு ஐம்பது முப்பத்தெட்டு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே யூஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அதை கஷ்டப்படுத்த வீடியோ போட்டுனுக்கிறேன். அதனால தான் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ் ஆகும். சரிங்களா? அதனால சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அது நம்ம ஒரு டீமாக வேலை செய்யலாம்னு சொல்கிறேன். அதுக்காக தான் உங்களுக்கு என்ன நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், காமெண்ட் கொடுங்க. உங்கள் காமெண்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகுது, எந்த அளவுக்கு ரீச் ஆகுது அந்த என்ன தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் உங்களுக்கு காமெண்ட் கேட்டுனுக்கிறேன். சரிங்களா? எல்லோரும் பார்ப்பாங்க, கண்டிப்பாக பிடிச்சிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சது எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குது தான் எனக்கு தெரியணும்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான். சரிங்களா? வேறு யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். சரிங்களா? விக்டரி எனக்கு தொடர்ந்து வராது, ஏதோ ஒரு நாள் தான் வரும். நம்ம ட்ரை பண்ணே இருக்கணும். ட்ரை பண்ணால் கன்ஃபார்மாக எதுக்கோ ஒரு நாள் விட்டு நம்மளுக்கு கன்ஃபார்மாக நம்மளுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் தான் பண்ணிக்குது. நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் தான் எல்லாருக்குமே கூட ஆல் the best. நேற்று வந்து பிசி பாஸ் ஆனவங்களுக்கு கூட வாழ்த்துக்கள். அதே விதமாக நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். Okay friends, all the best.